அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் அன்பான வணக்கம். நீண்ட நாளுக்கு பிறகு யூடியூப்ல ஒரு வீடியோ போடுறேன். இந்த வீடியோ வந்து சுருக்கமாகவே நான் சொல்லி முடிக்கிறேன். இந்திய மற்றும் பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான ஆசிய கிண்ண 2025ஆம் ஆண்டு ஆசிய கிண்ண கிரிக்கெட் போட்டியின் இறுதிப் போட்டி வந்து இன்றைய நாள் வந்து நடக்க இருக்குது. இன்றைய நாள் வந்து இந்த போட்டியை வந்து நிறைய ரசிகர்மார், அதாவது உலகத்தில் இருக்கிற நிறைய ரசிகர்மார் வந்து பார்ப்பாங்க. இந்திய பாகிஸ்தான் அரசியல் மோதல் என்றதை பார்க்க இந்தியா பாகிஸ்தான் கிரிக்கெட் மேட்ச் என்றாலே அதுக்கு ஒரு தனி ஒரு சுவாரஸ்யம் ஒன்று இருக்குது. அது ஸ்ரீலங்காவில் இருக்கிற எங்களுக்குன்னாலும் சரி, உலகத்தில் இருக்கிற உங்களுக்குன்னாலும் சரி, எல்லாருக்குமே அந்த ஒரு சுவாரஸ்யம் வந்து கண்டிப்பாக இருக்கும். இன்றைய நாளும் வந்து அவ்வாறு இருக்கும். என்னோட இந்தியா பாகிஸ்தான் கிரிக்கெட் மேட்ச் என்றாலே அவ்வளவு ஒரு ஃபயர் என்றே சொல்லலாம். இன்றைய நாள் போட்டியில வந்து வெற்றி பெற போற அந்த அணி அது. இந்திய அணியை வந்து நாங்கள் எடுத்துக்கொண்டோம்னா இந்திய அணி வந்து பந்து வீச்சும் அவ்வளவு பலமா இருக்குது, துடுப்பாட்டமும் அவ்வளவு பலமா இருக்கு. துடுப்பாட்டத்துல வந்து அபிஷேக் சர்மா வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், இந்த முறை ஆசிய கிண்ண போட்டியில அபிஷேக் சர்மா இன்னொரு ஃபார்ம்ல வந்து இருக்கிறாருன்னு. கில்லும் சூரியகுமார் யாதவும் வந்து அவ்வளவு வந்து இந்த முறை ஆசிய கிண்ண போட்டிகள்ல வந்து சோபிக்கல. ஆனா இன்றைய நாள் போட்டி வந்து எவ்வாறு அமைய போகணும்னு வந்து பார்க்கணும். பந்து வீச்சை எடுத்துக்கொண்டோம்னா நல்ல ஒரு பந்து வீச்சாளர்கள் இந்திய அணியில வந்து இருக்கிறார்கள். பும்ரா இருக்கட்டும், ஹர்தீப் சிங்கா இருக்கட்டும், அடுத்தது வந்து வருண் சக்கரவர்த்தி, அடுத்து வந்து ஹர்திக் பாண்டியா, குல்தீப் யாதவ், அக்சர் பட்டேல் ஒரு பந்து வீச்சு பலமே வந்து இந்திய அணிக்கு வந்து இருக்குது. சூரியகுமார் யாதவ் வந்து அணி தலைமை வந்து மிகவும் அழகான முறையில் அணி தலைமை வந்து இருக்குது. ஆனா இந்த ஆசிய கிண்ண தொடர்ல வந்து சூரியகுமார் யாதவ் அவ்வளவு வந்து சோபிக்கல. உலகத்தரம் வாய்ந்த 20 ஓவர் கிரிக்கெட் பிளேயர்ன்றது சூரியகுமார் யாதவ் வந்து உங்களை எல்லாருக்குமே தெரியும் எப்படிப்பட்ட ஒரு கிரிக்கெட் பிளேயர்ன்றது. இன்றைய நாள் இறுதிப் போட்டியில அணித்தலைவர் வந்து எவ்வாறு செயல்பட போகின்றார் என்றதை பார்க்கணும். இது மாத்திரமே இல்லாமல் பாகிஸ்தான் அணியை எடுத்துக்கொண்டோம்னா பாகிஸ்தான் அணியில வந்து உண்மையை சொல்ல போனா பந்து வீச்சு மாத்திரமே பலமா இருக்குது. துடுப்பாட்டம் வந்து உண்மைக்கும் இல்லை அந்த அணியில. பந்து வீச்சை பார்த்தோம்னா ஹரிஸ் ரவுப், அடுத்தது வந்து சஹீன் அஃப்ரடி, மற்ற ஸ்பின்னர்ஸ் அகமட்டா இருக்கட்டும், அடுத்த வந்து குறிப்பிட்ட ஒரு காலமாக இந்த சயூம் அயூப் வந்து ஓப்பனிங் பேட்ஸ்மேன் இறங்குறார். ஆனால் நல்ல ஒரு நான் நிறைய தடவை யோசிச்சிருக்கேன், நல்ல ஒரு பேட்ஸ்மேன் இந்த ஆசிய கிண்ணத்துல வந்து சோபிக்கல சயூம் அயூப். ஆனா ஒரு விதத்துல பேட்டிங்ல சோபிக்காட்டிக்கும் எதிரணிக்கு வந்து ஸ்பின்னர்ஸ், அதாவது தன்னுடைய பந்து வீச்சுல வந்து எதிரணியை வந்து மிரள வைக்கிறார் என்று சொல்லணும். நல்ல ஒரு பந்து வீச்சு, நல்ல ஒரு ஸ்பின்னர் சயூம் அயூப். அணியின் தலைவர் அகா சல்மான் வந்து 20 ஓவருக்கு ஏற்ற பிளேயரா வந்து எனக்கு தெரியல. ஆனா அணித்தலைமை வந்து அவ்வளவு அழகா இருக்குது. பாகிஸ்தான் அணியை வந்து இறுதி போட்டி வரைக்கும் அகா சல்மான் வந்து வழிநடத்தி கொண்டு வந்திருக்கார். அகா சல்மான்கிட்ட எனக்கு பிடிச்சதே அந்த பந்து வீச்சாளர்களை எவ்வாறு வந்து பயன்படுத்தணும், ஸ்பின்னர்ஸை வந்து எவ்வாறு பயன்படுத்தணும், மிகவும் அழகான முறையில ஸ்பின்னர் அகா சல்மானாலையும் போல் பண்ண முடியும். ஆனா தான் அந்த இடத்துல வந்து போலிங் பண்ணாம துடுப்பாட்டத்துல சோபிக்காத சயூம் அயூப்பை பந்து வீச்சு பெருமதியில வந்து இந்த முறை சோபிக்க வைக்கிறாரு இந்த ஆகா சல்மான். மிகவும் சிறந்த ஒரு அணித்தலைவர் பாகிஸ்தான் அணி குறிப்பிட்ட காலமாகவே ஒரு சில வெற்றிகளை பெறக்கு ஆகா சல்மானும் வந்து ஒரு சில காரணம். இன்றைய நாள் எவ்வாறு அமைய போகின்றது. இது மாத்திரமல்லாமல் இந்திய அணிக்கும் பாகிஸ்தான் அணிக்கும் ஒரு சில அரசியல் காரணமா தெரியல, இந்த ஒரு ஆசிய கிண்ணத்துல வந்து அவங்க இருவருமே கைகுலுக்க வந்து மறுத்தனர். இந்த ஹரிஸ் ரவுஃபுக்கும் அபிஷேக் சர்மாக்கும் இடையிலான ஒரு சில வாக்குவாதங்களா இருக்கட்டும், சஹீன் அஃப்ரடியா கில்லா, இந்த முறை மிகவும் சுவாரஸ்யமான ஒரு கிரிக்கெட் போட்டி ஃபைனல்ல வந்து நடக்க இருக்கு. அதுவும் இந்தியா பாகிஸ்தான் அன்றாட சொல்ல தேவையில்லை. அந்த போட்டி வந்து மிகவும் வேறு லெவலாக இருக்கும் என்றே சொல்லணும். ஆசிய கிண்ணத்துல எங்கட நாடு வந்து வெளியில போயிட்டது, சரியான கவலையா இருந்தது. எங்கட இலங்கை அணி வந்து வெளியில போயிட்டது. ரெண்டாலும் இந்திய அணியோட மிகவும் சிறப்பான முறையில வந்து இலங்கை அணி விளையாடி கடைசி வரைக்கும் விளையாடி சூப்பர் ஓவர்லாம் வந்து தோத்துவாங்க. பதும் நிசங்கன்ற விளையாட்டு எல்லாருமே பார்த்துருப்பீங்க. இந்த போட்டிகள் எல்லாம் முடிஞ்சு இப்போ ஃபைனல் வந்து நடக்க போகுது. இயன்ற அளவுக்கும் இந்திய அணி தான் வெற்றி பெறணும் என்று நான் நினைக்கிறேன். என்றாலும் கிரிக்கெட் எதுவும் சொல்லிக்கொள்ள இயலாது. இந்திய அணி வெற்றி பெறலாம், பாகிஸ்தான் அணி வெற்றி பெறலாம். கிரிக்கெட்டை வந்து ஒரு கிரிக்கெட் ரசிகனா வந்து இன்றைக்கு நான் ரசிப்பேன். மிகவும் அழகான ஒரு போட்டி. 1984ஆம் ஆண்டிலிருந்து இப்போ வரைக்குமே இந்த ஆசிய கிண்ண கிரிக்கெட் போட்டிகள் வந்து நடக்குது. இதுல வந்து 8 தடவைகள் இந்திய அணியும், 6 தடவைகள் வந்து இலங்கை அணியும், 2 தடவைகள் பாகிஸ்தான் அணியும் வந்து கப் வந்து அடிச்சிருக்காங்க. இது மாத்திரமல்லாமல் வேற எந்த நாடுகள், ஆப்கானிஸ்தானா இல்லாட்டிக்கு நேபாளமா இல்லாட்டிக்கு யூஎஸ்ஏயா இல்லாட்டிக்கு இந்த பங்களாதேஷா, யாருமே வந்து இந்த ஆசிய கிண்ணத்துல வந்து ஃபைனல் வந்து வின் பண்ணினதில்லை. இந்திய அணி 8 தடவைகள், பாகிஸ்தான் அணி 2 தடவைகள். இன்றைய நாள் இறுதிப் போட்டி யார்? இந்திய அணி 9வது தடவையா, பாகிஸ்தான் அணி 3வது தடவையா? பார்க்கலாம் எவ்வாறு அமைய போகின்றது என்று. இந்த வீடியோவை சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னு நினைச்சேன். இரண்டா நிறைய நாளுக்கு பிறகு யூடியூப் சேனலில் வந்து வீடியோ போடுறேன். என்னோட சேனல் பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட வந்து இணைஞ்சிருங்க. நன்றி.